ஒரு சீன் நாலு நாள் ரோப்லேயே தூக்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேக்கப் ஆகிற வரைக்கும் ரோப்லே தான் தொங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொகி நடித்தாங்க ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறோம் அதை அதனால் அது என்ன பண்ணணும்னா முதல்ல டைலாக பேசி நாகராஜ் ரெக்கார்ட் பண்ணோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணோன்னு அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிக்கி சிக்கி சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி அந்த ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்ற யாராலே முடியாது எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பத்தாதுக்கு கையில் ஒரு ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சி அமைப்பு அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க அடுத்ததாக நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் ஸோ இந்த படைப்பை நமக்காக வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக கொடுக்குற ஒவ்வொரு படைப்புங்க ஏதாவது உலகத்தரத்தில் கொண்டு போய் நிறுத்தின ஒரு தமிழ் சினிமா இயக்குனர் அப்படின்னா இவரை மட்டும்தான் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறோம் ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டம் அத்தனையும் வந்து விஷுவலாவும் சரி கதையாவும் சரி ஒரு அழகான திரைப்படமாக சரி அது உலக தரத்தில் வந்து முதலேருந்தே நமக்காக வந்து கொடுத்துட்டு இருக்கிற நம்ம எல்லோருக்கும் பிடித்த ஆர் வெரி ஃபேவரட் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் அவர்களே ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கனால கொஞ்சம் நான் லேட்டாக வந்துட்டேன் அதுக்காக உங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்னுடைய படங்கள் எல்லாமே அநேகமாக வந்து இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் மோஸ்ட் ஆஃப் மை ஃபிலிம்ஸ் கான்செப்ட் இப்போ இந்தியன் டூ அப்படிதான் இப்போ கரண்ட்ல இந்தியன் தாத்தா வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கற்பனை தான் வந்து இந்தியன் டூ இந்தியன் ஒன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி கதை இருந்தது ஆனா இந்தியன் டூ வந்து கொஞ்சம் தமிழ்நாடு தாண்டி மற்ற மாநிலங்களுக்கும் கதை விரிது ஸோ அது நீங்கள் ட்ரெயிலர்லேயே பார்த்துருப்பீங்க இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய கதாபாத்திரங்கள் இருக்குது இந்த படத்தில் மெயினாக அவர் இந்தியன் தாத்தா அது இல்லாமல் நிறைய குடும்பங்கள் இந்த கதையில் வந்து போகும் இந்தியாவில் உள்ள அத்தனை குடும்பங்களும் ஒரு எங்கேஜிங்காக பார்க்கக்கூடிய ஒரு படம் படம் முடியும் முடியும்போது ஒவ்வொருத்தரையும் அந்த படம் கொஞ்சம் யோசிக்க வைக்கும் நான் நம்புகிறேன் இந்த படத்தை வந்து உலக சிறப்பாக வர்றதுக்கு காரணம் வந்து முதல் காரணம் கமல் சார் தான் ஏன்னா பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் ஒனில் கூட நாங்கள் நாற்பது நாள் தான் வந்து அவருக்கு அந்த அந்த மேக்கப் போட்டோம் அந்த ப்ராஸ்தடிக்ஸ் மேக்கப் இந்த படத்தில் வந்து எழுபது நாள் போட்டிருக்காங்க அது சாதாரண விஷயம் இல்லை டெய்லி பொறுமையாக வந்து த்ரீ ஹவர்ஸ் உக்காந்து மேக்கப் போடணும் அந்த மேக்கப்பில் சரியாக சாப்பிட முடியாது ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடாக தான் சாப்பிட முடியும் ஷூட்டிங் முடிஞ்சும் நம்மெல்லாம் போயிடுவோம் ஆனால் காலையில் ஃபஸ்ட்டு எல்லோரும் வரத்துக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லோரும் போயிடுவோம் கடைசியாக அவர் தான் போவார் ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அது கலைக்கிறதுக்கு வந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் ஷூட் பண்ணும்போது மொதல் நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்பில் வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சில் ஒன்று உண்டாச்சு அதே சிலிருப்பி இருபத்தெட்டு வருஷம் கழித்து அவர் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமாக அதே ஃபீலிங் வந்தது இன்னொன்று ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போதும் வந்து கமல் சார்னே தோணாது ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்துலேயே உலவிக்கிட்டு இருக்கிறாரு இங்கே பக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டு இருக்கோம் கமல் சார்ன்றதே வராது அதை நான் ஃபீல் பண்ணேன் அதுவும் இல்லாமல் அவர் அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிக்கேஷனும் சொல்லிக்கிட்டே போகலாம் பார்ட் ஒன்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது அதனால் ரொம்ப திக்காக இருக்கும் முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்லாம் இருந்தது ஆனால் இந்த வாட்டி ஐ வாண்ட் டு சி த ஆக்டர் மோர் அப்படின்னு சொல்லி அந்த லெக்சி கம்பெனியில் சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் இன்னும் கொஞ்சம் தின் ஆனதுனால நீங்கள் இன்னும் கமல் சாரை நிறைய பார்க்கலாம் பார்ட் ஒன்னை விட அந்த கமல் சார் அந்த அந்த ஆக்டரை நீங்கள் வந்து கிளியராக பார்க்க முடியும் அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் நீங்கள் இந்த படத்தில் பார்ப்பீங்க மாதிரி பல காட்சிகளில் ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷனில் சொன்ன மாதிரி ஒரு சீன் நாலு நாள் ரோப்லேயே தொங்கி நடித்தாங்க அதாவது ஒரு சீனில் வந்து ஒரு ஷார்ட் ரோப்பில் இருக்கும் ரெண்டு ஷாட் ரோப்பில் இருக்கும் ஆனால் காலையில் வந்து ஈவினிங் பேட்டை பாடுற வரைக்கும் ரோப்லே தான் தொங்கணும் அந்த மாதிரி நாலு நாள் ரோப்பில் தொங்கி நடித்தாங்க ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்பு வேறு ஒரு மொழி பஞ்சாபியில் பேசணும் நடிக்கணும் அப்புறம் என்னென்னா அது ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஐ மீன் ஸ்லோ மோஷனில் எடுக்கிறோம் அதை அதனால் அது என்ன பண்ணோன்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணோம் டுவெல் ஃப்ரேம்ஸில் ரெக்கார்ட் பண்ணோம் ரெக்கார்ட் பண்ணோன்னு அது ஃபாஸ்ட்டாக ப்ளே ஆகும் உங்களுக்கு தெரியல சிகிச்சிக்கிச்சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக வரும் சவுண்டு இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்பில் தொங்கி அந்த ப்ராஸ்டிக்ஸ் மேக்கப்போடு பஞ்சாபி பேசி அதுக்கு சிங் பண்ணி நடிக்கணும் அவ்வளோ வேகமாக போகிற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறதுன்னு யாராலே முடியாது எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்காங்க பத்தாதுக்கு கையில் ஒரு ஆக்டிவிட்டி கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங் என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்ணுறாரு அவர் இதை விட கடினமாக என்ன பண்ண முடியும் அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணுறதில்ல அந்த காட்சி அமைப்பு அப்படி இருக்கும்போது அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க இன்னொன்று அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டேரக்டர் ஒரு ஆடியன்ஸாக பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்குது அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு இன்னும் கொஞ்சம் நேரம் அவர் பார்க்க மறுபடியும் எப்போ வருவார் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்குது அவ்வளோ சிறப்பாக நடிச்சிருக்காங்க இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோட நடிகை தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட சிறப்பாகவே போட்டு கொடுத்துருக்காரு அணி ருத் அந்த சாங்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு என்னுடைய நன்றி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அப்படிம்பாரு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஓகே அப்படின் அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திருப்தி ஆறு வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு தேங்க்யூ அணி அப்புறம் இந்த இது இவ்வளவு பெரிய கனவை இவ்வளவு பெரிய இமேஜினேஷன் வந்து என்ன தான் இமேஜின் இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிகிட்டே தான் இருக்கணும் அதை வந்து செயல் வாக்கணுன்னா அதுக்கு சுபாஷ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ந்து தான் சரியாக வரும் அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினைச்சினோம் அதை வந்து படமாக்கி பார்க்க முடிஞ்சுது ஸோ அவருக்கு என்னோடய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு தமிழ் தமிழ்குமரன் செம்பமூர்த்தி அவர்கள் அவங்களுக்கு என்னோடய நன்றி டிரைவர் பண்பா வந்து அதான் சொல்லுவேன் நீங்கள் வந்து தாத்தா மட்டும்தான் வர்மம் போடுவாரா நீங்களும் போடுங்க என்ன வருமாம் ஒளி வர்மம் அது ஒளினாலே ஒரு வர்மம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன் உடனே புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒன்று ஒரு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணுறாரு பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பார் என்ன சார் வந்து ஒளிவர்மம் வந்துருச்சார் இல்லைங்க இது ஒளிவர்மம் இல்லை இது ரவிவர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன் அவ்வளோ சிறப்பாக வந்து ஒளிப்பதவி செஞ்சுருக்காரு அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த் பாபி சிம்மா ஜெகன் அப்புறம் ரிஷி அப்புறம் வினோத் சாகர் இன்னும் நிறைய பேர் சமுத்திரகனி எஸ் ஜே சூர்யா பிரியா பவானி சங்கர் மனோபாலா இப்படி நிறைய பேர் சில பேரை விட்டுட்டேன்னா கூட மன்னிச்சுக்கேன் ரகுல் பிரீத் சிங் விவேக் சார் மெயினாக வந்து எவ்வளவு சந்தோஷமாக இருக்கு அவரை பார்க்கறதுக்கு வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு அவரை பார்த்து ஆனால் இந்த படத்தில் பாருங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை பார்த்தோம் அது வழக்கமாக சொல்றதா வித்தியாசமான வித்தியாசம் வித்தியாசமானன்ட்டு உண்மையிலேயே ஒரு ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம் அவரோட டைமிங் அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி பண்ணியிருக்காரு அவர் அவர் வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பாக வந்து அவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்லை எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும் இன்னும் வேற யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டுறது நான் மன்னிச்சுங்க அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ் அந்த குணால் ராஜன் ஃபஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்ற வந்து இழைக்கிற சவுண்டு அதாவது ஒரு சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைலரில் நிறைய ஷார்ட்ஸ் நிறைய டீடைல்ஸ் அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும் ஏன்னா இந்த பக்கம் மியூசிக் இருக்கு இந்த பக்கம் டைலாக் இருக்கு இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு இதில் எதுவுமே மிஸ் ஆகாமல் எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணியிருக்காரு குணால் அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி பார்த்து ஒன்று நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றி அதே மாதிரி இந்த படத்தை நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றியாக்குன உங்க எல்லா தரலாம் கேட்டுகிறேன் நன்றி வணக்கம் Thank you sir thank you அதாவது ஒரு மெகா blockbuster 28 வருஷம் முன்னாடி அப்படிங்க போது ஒரு social issue பத்தி இஷ்யூஸை பத்தி பேசுகிற ஒரு படம் அப்படிங்கும் போது டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் எவ்வளவு விஷயங்கள் புதுசாக நடக்கும் எவ்வளவு விஷயங்கள் மாறி இருக்கும் அந்த இஷ்யூஸ் ஒவ்வொரு விஷயமும் மாறும் போது ஒரு இயக்குநராக சங்கர் சார் எவ்வளவு அதை பத்தி ரிசர்ச் பண்ணிருப்பாரு எவ்வளவு வந்து யோசிச்சிருப்பாரு எந்த அளவுக்கு இந்த படத்தை செதுக்கியிருப்பாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் அவுட் புட்டை தான் நம்ம வந்து ஜூலை டுவெல்த் அன்னைக்கு போறோம் எப்பவும் போல வில் பி மைண்ட் பிளோன் பைஸ் எஃபர்ட் அப்படிங்கிறது வெரி ஷூர் தேங்க்யூ சோ மச் சார்